இனி நம்ம எந்த படத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்னம். யோகி பாபு வந்து நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல வந்து காமெடி வந்து சூப்பரா இருந்ததுன்னு சொல்லலாங்க. படம் ஃபுல்லாவே வைலன்ஸ் தாங்க, கத்திக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. பக்கத்து சீட்ல இருக்கிறவன் என்ன பண்றான்னா, ஸ்டார்டிங்ல போன் ஆன் பண்ணவங்க படம் முடியிற வரைக்கும் போன்லயே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே அவனுங்க தாலி அறுத்துட்டு இருக்கிறானுங்க, நீ வேற ஏடா அப்படி சொல்லிட்டு அந்த மக்கள் இருக்கக்கூடிய அந்த நகை இதெல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அந்த பொண்ணை கொலை பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஒரு லேண்டு பிரச்சனையா வருது. நம்ம கிராவிட்டி இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க, இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாவும் இருக்கும். சில இடத்துல வந்து நாடகத்தரமாவும் இருந்துச்சு படம் கொஞ்சம். ஸோ அந்த ஸ்கிரீன் பிளே வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம். எனக்கு வந்து அந்த சீரியல்ஸ் பாக்குற மாதிரியே இருந்துச்சு. ஓவர் ஆக்டிங்கா இருந்த மாதிரி சில இடங்கள். அவங்க அந்த கோமாளி வில்லனை நம்ம இங்க அடிக்கிறான், இங்க பவுடர் அடிக்கிறான், இங்க அக்கல் எல்லாம் பவுடர் அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். அது ஒரு படம்னா ஓரளவுக்கு நம்பகத்தரமா இருக்கணும் சொல்லி பழைய காலத்து டைலாக் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏமா என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா. விஷாலோட நடிப்பு நல்லா இருந்துச்சுங்க. பழங்காலத்து ஸ்டோரி மாதிரி இருக்குது. ஒரு டைம் பாக்குற அளவு தான் இருக்குதுங்க.